அனைத்து தமிழ் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வந்திருக்கோம். ஐயா தான் நம்மளுக்கு இப்போ வந்து புது வேலை ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்காக தான் நம்ம ஒரு இவருடைய வீடு வந்து பண்ணி தரப்போகிறோம். இடம் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இடம் சுத்தம் பண்ணும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், இபி சர்வீஸ் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ இதுதான் நம்மளுடைய இடம், வீடு கட்டக்கூடிய இடம். இதில் வந்து என்னென்னா ஏற்கனவே நிறைய குப்பைகள்லாம் கொட்டி அப்படியே டம்ப் பண்ணி அப்புறம் ஜாமான் இந்த பக்கத்தில் வீடு நடக்கும்போது ஜாமான் கொட்டுறதுக்கு அதெல்லாம் ஃபுல்லாக தள்ளி அங்கே டோஸ் பண்ணி ஒரு முட்டை வச்சுருக்காங்க. அந்த இடத்துடைய மண்ணும் இந்த குப்பைகள் எல்லாம் கலந்த ஒரு மண்ணாக இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட்டாக கடத்துகிறோம் வெளில. அது நம்மளுக்கு தேவையில்லை, பில்டிங்குள்ளே போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா பக்கத்தில் போய் காமிக்கிற பாருங்க, அந்த மண் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வெளில எடுக்க சொல்லியாச்சு. அதுக்கு தான் ஜேசிபி வந்திருக்கு, டிராக்டர் வச்சு கடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களோட இடத்துலையும் இந்த மாதிரி மண் இருக்குது, அது தன் தரையில் இந்த மண்ணை தான் குமிச்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியாது. இதில் ஜேசிபியில் அள்ளும் போது எப்படி இருக்குது பாருங்கள். இதை இப்போ வந்து இது இந்த இடத்துல இருந்து இதை குமிச்சு வச்சுருக்கும்போது இந்த மாதிரி தெரியும். இந்த மண்ணை உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பார்க்கும்போது மண் மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஃபுல்லாக செங்கல், குப்பை, நம்ம பில்டிங் வேஸ்ட்டு இந்த இதெல்லாம் நம்ம மண்ணில் கிடந்தா இதை எடுத்துடணும். பல்லாவரம், சென்னை பல்லாவரம் சைட்டு இந்த மாதிரி தான் நம்ம கம்ப்ளீட்டு ரஃபீஸ் ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோம். இன்றைக்கி அந்த வீடு வந்து ஃபினிஷிங் வந்துருச்சு. பல்லாவரம் வீடியோ காட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த பில்டிங் வேஸ்ட்டுங்க கொஞ்சம் குமிஞ்சிருக்கிற முட்டு எல்லாத்தையுமே லெவல் பண்ண சொல்லியாச்சு. லெவல் பண்ணி கம்ப்ளீட்டாக அந்த வேஸ்ட்டு கீஸ்ட்டு அனைத்தையும் எடுத்துகிட்டு இங்கே வந்து எப்படி இருக்கோ தன் தரை இதை இங்கே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தரையாக இந்த சைட்டை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே பூஜை போட்டு வேலை ஆரம்பிக்க போகிறோம். அந்த மேடையுமே எடுக்க சொல்லியாச்சு. இந்த இதுலேருந்து லேசாக ஸ்லோப்பாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. இதை அப்படியே செதுக்கி அப்படியே கம்ப்ளீட்டாக நம்ம சைட்டை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இப்போ எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்க போகுது சைட்டுன்னு. கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இங்கே செடி கொடி நிறையா இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கே போட்டு வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா சொல்ல போகிறோம். இங்கே ஈசானிய மூலையில் போர் போடணும். அங்கே ஏற்கனவே வந்து வாயு மூலையில் போர் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். அது செட் ஆகாது நம்மளுக்கு, அதனால் அந்த போரை விட்டு ஈசானிய மூலையில் ஒரு போரு, அதுக்கு வந்து போர் போடுறதுக்கு சின்னதாக போர் குழி கேட்டாங்க, அதையும் நம்ம இது பண்ண போகிறோம். என்றைக்குமே நம்ம ஒரு சைட்டை ஆரம்பிக்க போகிறோம். சைட்டை வந்து பார்த்துட்டு அங்கே இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த வேலைகளை நம்ம வந்து தொடரணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதை ஃபில் பண்ணோம்னா வேஸ்ட்டு அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயோ இல்லை குழிக்குள்ளேயோ போடுறோம்னா அது ஒரு சரியான ஒரு இதுவாக இருக்காது. இங்கே இருக்க பாருங்கள் போர். இது வந்து மேற்கு பார்த்த இடம். ஃப்ரண்டில் வந்து அவன் ரோட்லேருந்து பார்க்கும்போது லெஃப்ட்டில் இருக்குது போர். இந்த போர் வந்து வேணாம்னு சொல்லியாச்சு. அதனால் இது வந்து இந்த ஆஃபீஸு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். இபி வந்து சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்துருக்கோம். இபி சர்வீஸ் எழுதி கொடுத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இபி போஸ்ட் பக்கத்தில் இருக்குதான்னு பார்க்கணும். லைனு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைனு இது பக்கத்துலேயே அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எல்லாம் டம்மி போஸ்ட்டு, இதெல்லாம் எடுத்துருவாங்க. இது பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து அளந்துட்டு எவ்வளோ உங்களுக்கு ஒயர் தேவைப்படுது, சர்வீஸ் மீட்ரு போர்டு அது இதுன்னு எல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ இழுத்து கட்ட போகிறாங்க. அப்ளிகேஷன் ரெடி பண்ணணும். இபி தமிழ்நாடு இபியில் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் கடை நியர்பையில் இருக்கிற கடைகளில் அப்ளிகேஷன் கிடைக்கும். அந்த லைசன்ஸ் வச்சுருக்கவங்கள்ட்ட கிடைக்கும் அப்ளிகேஷன். அதில் வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்டு லைசன்ஸ் வச்சுருக்கவங்க கையெழுத்து போட்டிருப்பாங்க, அந்த இது வாங்கிக்கணும். அதில் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட ஒரு ஃபார்ம் கையெழுத்து வாங்குறதுக்கு இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் பத்திரம் எல்லாம் கொடுத்து பட்டா காப்பியெல்லாம் கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு ஃபார்ம் கையெழுத்து வாங்கிக்கணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 80 ரூபா பத்திரம் வாங்குறது இருக்கும். டாக்குமெண்ட் வாங்கணும். அது வந்து யார் பேரில் வாங்க போகிறோமோ, வீட்டுக்காரங்க பேரில், டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்கோ அவங்க பேரில் 80 ரூபாய்க்கு பத்திரம் வாங்கணும். 80 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், 100 ரூபாய்க்கு ஒரே பத்திரமாகவும் வாங்கிக்கலாம். டாக்குமெண்ட் வாங்கிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்கள்ட்ட வந்து அந்த இடத்துடைய பத்திரம், பட்டா, ஃபோட்டோ, ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரு, அது இல்லாமல் இந்த விஓ கிட்ட வாங்கின ஃபார்மு, அந்த அப்ளிகேஷனு, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு கொடுத்த அப்ளிகேஷன் அனைத்தையும் கொடுத்தோம்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி எத்தனை கிலோவாட் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத போட்டு சிங்கிள் ஃபேஸ் வேணுமா, த்ரீ ஃபேஸ் வேணுமா அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். சிம்பிளாக வீடுகளுக்கெல்லாம் சிங்கிள் ஃபேஸ் போதுமானது தான். ஏன்னா அப்புறம் நீங்கள் வீடுக்கு வேணால் மாற்றினாலும் த்ரீ ஃபேஸ் மாற்றிக்கலாம். எல்லாம் பண்ணிங்கன்னா வந்து இபி ஆஃபீஸ்க்கு ஃபார்மாக கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் நீங்கள் இபி ஆஃபீஸில் ஒப்படைச்சிட்டு இந்த இதெல்லாம் இழுத்து கட்டியிருக்கணும். முன்னாடியே இழுத்து கட்டிட்டு நீங்கள் அப்ளிகேஷனை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து செக்கிங் வருவாங்க. வந்து பார்த்ததுக்கப்புறம் வந்து எவ்வளோ டெபாசிட் கட்டணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை கட்டிட்டோம்னா நம்மளுக்கு மீட்ரு அசைன் பண்ணி நம்மளுக்கு மீட்ரு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேருந்து ஒரு 15 டேஸ் வரைக்கும் டைம் எடுத்துக்கிறாங்க அந்த மீட்ரு கொடுக்குறது. ஏன்னா மீட்ரு அவங்கள்ட்ட கையில் இருக்கிறத பொறுத்து. இபி அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கான வழிமுறை இதுதான். நம்மளே நேராக போய் மூவ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த சைட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி ஜேசிபி வச்சு நம்ம இந்த லோடெல்லாம் கடத்தும் போது 2 டிராக்டர் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா 2 வண்டி இருந்ததுன்னா ஒரு வண்டி போக ஒரு வண்டி நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தூரம் அதிகமாக போய் கூட்டுறாங்கன்னா 3 வண்டி 4 வண்டி கூட வச்சுக்கலாம். லோடு அதிகமாக இருக்கிறத பொறுத்து. ஏன்னா ஜேசிபி நம்ம ரொம்ப நேரம் நிறுத்தி நிறுத்தி ஓட்டுற மாதிரி இருக்கும். நிற்கிறதுக்கு நம்மளுக்கு அதற்கான கிடையாது தான். ஆனால் வந்து க்ளீன் பண்ணி முடிக்க நம்மளுக்கு நிறையா கால நேரம் எடுத்துக்கும். அதனால் வந்து தூரத்தை பொறுத்தும் லோடு கணக்கை பொறுத்தும் நம்ம டிராக்டரு 2க்கும் மேலே மினிமம் 2 வண்டியாவது நம்ம கூப்பிட்டுக்கணும் வண்டியோட. அப்படி தான் பேசி கூப்பிட்டோம். வண்டி டிராக்டருக்கு வந்து ஒரு நடைக்கு 500 ரூபா கேட்டாங்க. டிராக்டர் இது ஜேசிபிக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 1200 ரூபா கேட்டாங்க. குறைச்சி பேசுவோன்னு பார்த்தோம். இதுதான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. லோடு ஒன்றதுக்கப்புறம் எவ்வளோ ஓடி இருக்குது, எவ்வளோ எங்களுக்கு இதை க்ளீன் பண்ண செலவாக இருக்குங்கிறதையும் உங்களுக்கு இதோட கண்டிப்பாக சொல்கிறேன். இடிச்சிடாமல் கொஞ்சம் சேர்த்து சொல்கிறேன். இல்லை சார், இந்த செவுத்துல இடிச்சிட போகிறாங்க.
நம்ம முதல்ல ஒன்று போட்டால் நம்ம ஒரு கொட்டேஷன் போட்டால் அது ஒரு கொட்டேஷன் வந்துருச்சு.
இந்த பிளாஸ்டிக் எல்லாம் மக்காதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி நம்ம சைட்டை க்ளீன் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும். எவ்வளோ பிளாஸ்டிக் பாருங்கள், மக்காமல் அப்படியே குப்பையாக. பக்கத்து இடங்கள்லாம் பிளாஸ்டிக்கு குப்பையெல்லாம் போட்டு வைக்காதீங்க. நம்ம வீடு கட்டுறோம், நம்ம வீடு கட்டி தங்கியிருக்கோம், பக்கத்து இடங்க காலியாக இருக்குது அப்படின்னா குப்பையெல்லாம் கொட்டி வைக்காதீங்க. அந்த இடத்துக்காரங்களுக்கு எவ்வளோ சிரமம் பாருங்கள். அவங்க செலவு பண்ணி இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஜாமான் இறக்குறோம் அடுத்தவங்க இடத்துலனா எல்லாத்தையும் இது மாதிரிலாம் குமிச்சு வைக்கக்கூடாது. ஒன்று க்ளீன் பண்ணி கொடுக்கணும் இடத்த. ஒரு இடம் நம்ம வந்து ஆக்குபை பண்ணுறோன்னா அதை சுத்தம் பண்ணி நம்ம ஆக்குபை பண்ணுறோன்னா அந்த இடத்த சுத்தமாக அவருடைய பார்டர் டு பார்டர் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துடணும். ஜாமான் எடுத்ததுக்கப்புறம் அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு வீடு கட்டுறோம், ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறோம், அந்த இடம் குப்பையாகவே கிடக்கட்டும் பரவாயில்ல, உங்கள் இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கிறோங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஜேசிபி விட்டு உங்களுக்கு வேணுங்கிற இடத்த மட்டும் அப்படியே சும்மா டோஸ் பண்ணிக்க கூடாது. ஒன்று அந்த ஃப்ளாட்டுன்னா என்ன, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1200 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மீதி இடத்தையும் சேர்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறணும். அது மாதிரி பண்ணால் அது வந்து ஒரு அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும். அதுவும் செய்யலாம். இது இந்த இடத்துல நம்ம இதை பார்க்குறதுனால இந்த விஷயத்த பகிர்ந்துக்கிறேன். நம்ம வீடு கட்ட போகிறோம்னா பக்கத்தில் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணோம்னா நீட்டாக சுத்தம் பண்ணி தருவோம். அதுதான் நம்மளுடைய பழக்கம். ஜேசிபி வச்சு பக்காவாக சுத்தம் பண்ணி அதுமாதிரி வேலை முடிஞ்சதுக்கப்புறமா அதை சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம் அந்த இடத்த. அதை ஃபாலோ பண்ணுற ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சமூக கட்டமைப்பு நல்லா பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, நல்லாயிருக்கும். யாருக்கும் எந்த இதுவும் வராமல் இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். இந்த மாதிரி வந்து பில்டிங் கட்ட போகிறோம், இடத்த இந்த மாதிரி நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக பொறுமையாக நீட்டாக அந்த இடத்த சுத்தம் பண்ணி தெளிவான இடத்துல வேலையை ஆரம்பிப்போம். இந்த மாதிரி குப்பை கூலங்களை அகற்றிட்டு நல்லா தென்தரையிலேருந்து ஆரம்பித்து நல்ல மண்ணை உள்ளே கொட்டி கன்சல்டேஷன் பண்ணி கொடுப்போம். குப்பையை கொட்டாமல் நல்ல ஒரு பேஸ்மெண்ட் குழியாக இருக்கட்டும், அஸ்திவார குழிக்குள்ளேயாக இருக்கட்டும், ரீஃபில்லிங் பண்ணுறது நல்ல மண்ணை கொட்டி கன்சல்டேஷன் பண்ணி கொடுப்போம்னு இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். இதை க்ளீன் பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை ஏன் இவ்வளோ நேரம் இந்த வண்டியில் ஏற்றுறதை காமிக்கிறேன்னா, எவ்வளோ அந்த குப்பை பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மண்ணு தேவையில்லாத மண்ணுங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் புரிஞ்சுப்பீங்கிறதுக்கு தான் இதை எடுத்திருக்கேன். எல்லாமே நோண்டி இருக்கும் பாருங்கள், ஃபுல்லாகவே நம்மளுக்கு தேவைப்படாத மாதிரி தான் இருக்குது. இந்த ரேம்பும் அப்படி தான் இருக்கும். கம்ப்ளீட்டாகவே கொத்தி எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ளாட்டாக ஒரே மட்டமாக லெவல் பண்ணி வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம இங்கேருந்து இது பண்ண போகிறோம். ஓரளவுக்கு பின்பக்கம்லாம் மட்டம் பண்ணியாச்சு. முன்பக்கம் இருக்கிற மண்ணையும் கொத்தி இழுக்க சொல்லியிருக்கேன்.
அதை கொஞ்சம் இழுத்துடலாம்ல அந்த ஓரம்.
இழுத்துருவான் இழுத்துருவான். அந்த போர் தான் இப்போ இதாக இருக்குது.
அது தேவையில்லை நம்மளுக்கு அந்த போர்.
அது முடிஞ்சா பரவாயில்லையா?
ம்.
இப்போ நான் சொல்லியிருந்தா நான் தள்ளிருக்கலாம். சரிண்ணே, அந்த போர் முறிஞ்சா பரவாயில்லையா?
க்ளீன் பண்ணியாச்சு. சைட்டை பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்துருச்சு. போர் போடுறதுக்காக சின்னதாக தண்ணி ஊற்றுறதுக்கு இங்கே வந்து போர் குழி இந்த அளவு போதும் அப்படின்னாங்க. இங்கே தான் போர் போட போகிறோம் மாற்றி அங்கேருந்து போகிற இது பண்ணியாச்சு. இடம் இப்போ ரொம்ப அருமையாக நீட்டாக வந்துருச்சு. இங்கே தான் அந்த பெரிய மேடு இருந்துச்சு. மொத்தம் வந்து 14 நட ஏதோ எடுத்திருக்காங்க போல் தெரியுது. பார்த்துங்க, அவ்வளோ குப்பைகள் இருந்தது. லெவல் பண்ணி அழகாக இருக்குது. இப்போ வந்து மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஒரு சைட்டை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அந்த சைட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.